கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இதோ கர்த்தருடைய வார்த்தையை வாசித்துட்டு தியானிப்போம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நம் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும் போது அவர் நம்முடைய செயல்பாடுகளை வல்லமையாய் மகிமையாய் செயல்படுத்த வல்லவராயிருக்கிறார் என்று இந்த வே வேத பகுதியிலே நாம் இந்த வசனத்தின் மூலமாய் காண்கின்றோம். நேற்றைய தினத்திலே கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் என்று பார்த்தோம். இந்நாளிலே உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு. நாம் என்ன செய்கிறோமோ அதை ஆண்டவரிடத்திலே ஒப்புவிக்க வேண்டும். ஒப்புவிக்க என்றால் சொல்ல வேண்டும். அவரிடத்தில் சொல்லி, இந்த காரியத்தை நான் செய்கிறேன் ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும், என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைக்கட்டும் ஏசப்பா என்று அவரிடத்திலே நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அவரிடத்தில் சொல்லிட்டு நாம் செய்யும் பொழுது அது மகிமையாய் ஆண்டவர் செயல்படுத்துவார். ஆச்சரியமாய் அதிசயமாய் நம்ம வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களுடைய கையின் பிரயாசத்தை, உங்கள் தேவைகளை எல்லாவற்றையும் அவர் செயல்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஒரு பெரிய அதிகார இடத்திலே போய் பேச வேண்டுமா? இல்லை பொல்லாதவர்கள் மத்தியிலிருந்து விடுதலை வேண்டுமா? பிசாசின் பிடியிலிருந்து நமக்கு மீட்பு வேண்டுமா? எவையானாலும் அவருடைய பார்வைக்கு லேசான காரியம். அவர் மகிமையான தேவன், அவர் வல்லமையுள்ள ராஜா. அதனால நம்முடைய தேவைகளை எப்பேற்பட்ட காரியங்களாயிருந்தாலும் அதை அவர் செயல்படுத்த பராக்கிரமுள்ளவராயிருக்கிறார். இதை செய்யாதே, இதை செய் என்று சொல்லத்தக்க மனிதர் வேறு யார் இருக்கிறார்கள்? அவர் தானே மகாராஜா. அவர் மகாராஜா சொல்றத தடுக்க ஒருவரும் இல்லை. அதனால உங்கள் வழியை அவருக்கு ஒப்புவீங்க. அவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் தான் உன் மேல நம்பிக்கையா இருக்கிறப்பா, அவரே நீரே என்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுங்க அப்படி என்று தம் பிள்ளைகள் கேட்கும் வார்த்தைக்கு அவர் பதில் கொடுத்து உங்கள் நடுவே அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும் என்று வேதத்திலே பார்க்கிறோம். பிணியாளி என்றால் என்ன? மரண படுக்கையில் இருக்கிறவர்களை கூட அவரை எழுப்பி விட வல்லவராயிருக்கிறார். அதனால் நாம் கர்த்தர் இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார், இந்த தீங்கிலிருந்து எனக்கு மீட்பை உண்டு பண்ணுவார், நான் அவருக்கு பிள்ளையாய் இருக்கிறபடியினால் என்னை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தோடு அவரிடத்தில் நாம் கேட்கும்போது கர்த்தர் மகிமையாய், வல்லமையாய், ஆச்சரியமாய், அதிசயமாய் மாற்ற அவர் சித்தம் கொள்வார். கிருபை, அவருடைய கிருபை உங்கள் ஒவ்வொருவரும் மேலும் தங்கி ஆசீர்வதித்து காத்து கொள்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.